Hi friends, welcome to Theni Latha's Kitchen.
இது எங்கள் கருப்பு சுண்டல் நைட்டு ஊற வச்சுருக்கேங்க. இப்போ இது வேக போகணும். இது கருப்பு சுண்டல் மசாலா சுண்டல் போட்டுக்கூட எப்படின்னு செய்து பார்த்துக்கலாம். இது நல்லா தண்ணியை வடிச்சிட்டு குக்கரில் போட்டு ஒரு அஞ்சு விசில் எடுத்து வச்சுக்கிடுவோம். குக்கரில் சுண்டலை போட்டுக்கிட்டேங்க. இதில் தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்து வச்சுக்கலாம். உப்பு போட தேவையில்லைங்க. இப்படியே போட்டு ஒரு அஞ்சு விசில் வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். சுண்டல் நல்லா வெந்துருச்சு. இந்த இந்தளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இனி இதை மசாலா தாளிச்சுக்கிடுவோம். சுண்டல் தாளிக்க தேவையான பொருள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒன்றா போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். சுண்டல் தாளிக்க தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடலை எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிக்கிடட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. கடலை பருப்பு போட்டுக்கிறேன். கடலை பருப்பு நல்லா வெடிச்சிருச்சுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுங்க, அதை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்க ஒரு கிணத்துக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் தூள் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் வேகமாக வதங்கிடும். சின்ன வெங்காயம் மட்டும் நல்லா டேஸ்ட்டாக வந்து சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். நல்லா போட்டு நல்லா வதக்கிடுவோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ கொஞ்சோண்டு மஞ்சள்தூள், ஒரு ஸ்பூன் கறி மசாலா பொடி, ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சதே அதை போட்டுக்கிடுவோம். போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ வேக வச்சு சுண்டல் வச்சுருக்க பாருங்க, அதை தூளில் போட்டுக்கலாம். நான் உப்பு போடாமட்டே சுண்டல் வேக வச்சேன். நீங்கள் உப்பு போட்டு வேக வைக்கணும், வேக வச்சுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. சுண்டல் தேவையான உப்பு, தண்ணி தண்ணி ஊற்றிக்கோங்க. போட்டு நல்லா கொதிக்க விட்டு தண்ணியை கொஞ்சம் வற்ற வச்சுக்கோங்க. உப்பு உரப்பு பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். மசாலா இந்த மாதிரி கொதிச்சுக்கிடட்டும். கொதிச்சு தண்ணி வற்றணும். உப்பு உரப்பு பார்த்துக்கோங்க, பத்தலைன்னா போட்டுக்கலாம். சுண்டல் ரெடி ஆயிடுச்சுங்க. மசாலா சுண்டல். இந்த சுண்டல் ரச சாதம், சாம்பார் சாதம் நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்து உங்கள் அம்மான்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.